விருச்சிக ராசி. viruchigam என்றால் இன்னைக்கு ரொம்ப உயர்வு ஸ்தானத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிகத்துல தான் இருப்பாங்க. நான் தொழில நான் தொழில இல்லை, முதலாளியா இருக்கேன், நான் கட்சியில இருக்கேன், நான் பெரிய லெவல்ல ஆதிக்கம் பண்றேன். நீங்க எல்லாத்தையும் போய் நோட் பண்ணுங்க, விருச்சிகத்துல இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா viruchigam என்பது கால புருஷத்துக்கு எட்டாம் இடம். அப்ப எட்டு என்பது கண்டம் என்று எடுத்துக்க கூடாது. அதுல இருக்கக்கூடிய மறைமுகம் அத்தனை இருக்கு. அதிர்ஷ்டமும் அதுல தான் இருக்கு, ஆயுள் பலமும் அதுல தான் இருக்கு, ஒருவருடைய உள்ளுணர்வை ஏற்படுத்திக்கக்கூடிய திறனும் அதுல தான் இருக்கு. ஏன்னா அது கர்ப்பப்பை. அப்போ கர்ப்ப கிரகம் அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. இப்ப நம்மளுடைய தெய்வங்கள் ஒரு கர்ப்ப கிரகத்துக்குள்ளதான் இருக்கு. அதே மாதிரிதான் கரு எப்ப உருவாகுது, அது எப்படி அமைப்பு, இன்னைக்கு டெக்னாலஜில எல்லாம் சொல்றாங்க. ஆனா வகுத்து வச்சிருக்காங்களே ஒரு அது மூடின ஒரு விஷயத்துக்குள்ள அப்படியே அற்புதமான ஒரு மலர் உற்பத்தி ஆகுது இல்லையா? அதே மாதிரி கர்ப்ப ஒரு கர்ப்ப கிரகத்துக்குள்ள எத்தனை பலன்கள் நம்ம போய் வேண்டது அனைத்தும் அந்த இடத்துல நடக்குதுன்னு தானே ஒரு கோயிலை பிரம்மாண்டமா இவ்வளோ இத்துணூண்டு ஒரு கருவறைய பிரம்மாண்டமான ஒரு கோயிலை உருவாக்குறாங்க. அப்போ அதோடைய மதிப்பு அதிகம். அப்ப பத்து பேத்த வேலை செய்யக்கூட திறன் யாருக்கெல்லாம் உண்டோ அது விருச்சிக ராசிக்கு உண்டு. அப்ப இந்த காலகட்டத்துக்கு விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்கு ராகு ஐந்தாம் இடமும் அவருக்கு அமைப்பு ஒன்பதாம் இடமும் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா அப்பா பலம் அதிகமாகும். நீங்க அந்த இடத்துல அப்பாவை மதித்து வந்தால் கண்டிப்பாக ஒரு அற்புத பலன் உங்களுக்கு உண்டு. அப்ப இந்த ராசிக்காரங்களுடைய இடத்துல சந்திரன் நீசமாவதுனால் நீங்க தாயை வந்து கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது உங்களுடைய இடுப்புக்கு கீழே பேலன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும், அதை நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. நீங்க யாரை கும்பிடணும் அப்படின்னா அந்த ராசிக்கு முருகப்பெருமான். அப்போ நீர் சம்பந்தப்பட்ட கிரகம் இல்லையா அந்த இடத்துல. அப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும். எல்லாரும் சொல்றாங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும். ஏன் போகணும்? கேட் ஒரு நாளாவது நீங்க கேட்டிருக்கீங்களா யார்கிட்டயாவது? என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆறு படை வீடு இருக்கு இல்லையா முருகனுக்கு. இந்த ஆறு படை வீட்டுல ஐந்து படை வந்து நிலக்காரகன், புரியுதுங்களா? மலை சார்ந்த நிலக்காரன், மலை அதுக்காரகன். ஆனா ஒரே ஒரு படை, ஒரே ஒரு வீடு மட்டும்தான் நீர் சார்ந்த அடி அடியில நீர் சார்ந்த ஒரு இடம். அப்போ குன்று இருக்கும் இடம் குமரன் இருப்பான். ஆனா இங்க இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் வந்து கடல் சார்ந்த ஒரு இடத்துல இருக்காரு. அப்போ நிலம் சார்ந்து கடல் சார்ந்து, அப்ப இது தனிப்பட்ட வித்தியாசமா அமைஞ்சிருது இல்லையா? அப்ப இந்த வித்தியாசமான ஒரு அமைஞ்ச இடத்துல நம்ம போயிட்டு வந்தா நம்ம வாழ்க்கை வித்தியாசமா அமைஞ்சிரும். எதை நோக்கி போறோமோ அதை நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்போ இந்த க அந்த கடல் மட்டம் மட்டும் கொஞ்சம் கீழே இருக்கு, ஒரு டவுனா இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு போயிட்டு மேலே வரும்போது நம்ம மேல் நோக்கி வருவோம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதை விட எந்த சீற்றங்கள், எந்த விதமான சீற்றங்கள் வந்தாலும் கடல் சார்ந்த கோயில்கள் அழிவது இல்லை. அதை நீங்க கண்கூடா பார்த்திருப்பீங்க.
அதனால உங்களை விருச்சிக ராசிக்காரங்களும் சரி, பொதுவாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வருவது நல்லது.